ஹாய் உறவுகளே, நீங்கள் ஃப்யூச்சரில் புது வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்களா? இல்லை இப்போ புது வீடு கட்டிகிட்ருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. அதே மாதிரி நீங்கள் எப்படியெல்லாம் எங்கெங்கே விவரமாக இருக்கணும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். அதாவது நாங்கள் வந்து ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி புது வீடு கட்டினோங்க. அப்போ கட்டிகிட்டு இருந்தபோது கார்பெண்டர் வந்து நம்ம கிச்சனுக்கு சாமி கபோர்டு இது மாதிரிலாம் போட்டு நல்லா நீட்டாக தான் பண்ணி கொடுத்தாரு. சரி, எங்களுக்கும் நம்பிக்கை நல்லா தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கடைசீட்டில் வந்து நம்ம இன்ஸ்டியூட் ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால ஒரு சின்ன சின்ன ஒர்க் இருந்ததுங்க. அப்போ போயிட்டு எப்பயுமே கபோர்டெலாம் எடுக்கிறதுக்கு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் போய் கடையில் எடுத்து கொடுத்துட்டு வந்துடுவோம், என்னென்ன கலர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் டைமு எங்களால் போக முடியலைங்க. அப்புறம் இவருக்கிட்டே நாங்கள் வந்து பார்த்து எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு amount கொடுத்துட்டோம். அதாவது கபோர்டு இல்லைங்க, கிளாஸ் மட்டும் இந்த மாதிரி ஐட்டம். சரி, நம்பிக்கையாக எடுத்துகிட்டு வந்துடுவார் அப்படின்னு சொல்லி கையில் பணம்லாம் எல்லாமே கொடுத்துட்டோங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அவர் வரவே இல்லைங்க. ஏதோ அவங்களுடைய குடும்ப செலவுக்காக அந்த பணத்தை செலவு பண்ணிட்டாராட்டுக்கு. அது வந்து 2.5 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் அது வந்து சொன்னார் அவர். ஏங்க என்னங்க உங்களுக்கு காரணம், ஏன் நீங்கள் வந்து செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களால் ரொம்ப ஒரு முறைச்ச மாதிரி, அதாவது ரொம்ப ஹார்ட்ஸாகவும் எங்களால் பேச முடியலைங்க. நாங்கள் அது மாதிரி நானும் எங்கள் வீட்டுக்காரரும் ரொம்ப ஒரு எப்படின்னா மனசு புண்படுற அளவுக்கு கேட்கவும் மாட்டோம். ஏன் என்னான்னு சாஃப்டாக தான் நாங்கள் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்போம். அதுவே அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் ஆயிடுச்சிங்க. சரி, சார் இப்படி தான் கேட்பாரு, மேடமும் இப்படி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்களுடைய கேரக்டர் தெரிஞ்சு அவர் இன்னும் தான் ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. என்ன நம்ம இவ்வளோ சாஃப்டாக கேட்குறோம், வந்து பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் ஒரு நாள் இப்போ தான் ஒரு லாஸ்ட் வீக் போய் வீட்டுக்கே போயிட்டார். காலையில் போயிட்டு பயங்கரமாக என்ன உங்களை எப்பயோ திட்டிருக்கேன்னா ஏன் இப்படி பண்ணுறீங்க, ஏன் செய்ய வரலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் போய் அங்கே போய் ஃபஸ்ட் டைம் இவர் ரொம்ப ஒரு கோவமாக அவர்கிட்ட பேசினாருங்களாம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து பண்ணி கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி போனார். இன்றைக்கி தாங்க வந்து வீட்டில் வந்து அந்த கிச்சனுக்கு வந்து கண்ணாடியெல்லாம் மாட்டுறதுக்காக தொடச்சியெல்லாம் ஃபிட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ தான் அவர் சொன்னார், மேம் இது மாதிரி எங்கள் ஒய்ஃபு நேற்று அவங்க ஒய்ஃபும் இவரும் எங்கேயோ ஊருக்கு போயிட்டு நம்ம இன்ஸ்டியூட் வழியாக தான் அவங்க ஊருக்கு போனாங்க. அப்போ வந்து அவங்க ஒய்ஃபு என்கிட்ட பேசினாங்க, பாருப்பா உங்கள் வீட்டுக்காரர் இப்படிலாம் பண்ணுறாரு, நாங்கள் என்றைக்காவது முறைச்சி பேசியிருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது, ஆமாங்க்கா இவர் வந்து நான் எத்தனை தடவை சொல்கிறேன், இந்த செய்ய போகிறேன் செய்ய போகிறேங்கிறாரு, ஆனால் உங்கள் வீட்டுக்கு வந்து செய்யவே இல்லையாட்டுக்குது, எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான்க்கா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இவர் இன்றைக்கி வந்து சொன்னாருங்க, அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு எங்ககிட்ட பேசுனதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு இவங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லியிருக்காங்க, ஏங்க சாரும் அவங்க ஒய்ஃபும் வந்து நல்லா தாங்க நார்மலாக ஒரு உங்களை வந்து சாஃப்டாக தாங்க உங்ககிட்ட பேசுகிறாங்க, ஏங்க இவங்களுக்கு போய் இப்படி பண்ணுறீங்க, ஏதாவது ஒன்று பண்ணி கொடுங்க, இந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் உள்ளவங்களுக்கு தான் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்ல விதமாக நல்லா அவங்களுக்கு பண்ணி கொடுக்கணும், வேலையை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வீட்டில் போயிட்டு இவங்க இவர்கிட்ட சொன்னாங்கங்களாம் அவங்க ஒய்ஃபு. அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் 2:30 மணிக்கே எழுப்பி விட்டுட்டு, நீங்கள் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு கிளம்புங்க விடிகாலம் 5 மணிக்கெலாம், குழந்தைங்கள போயிட்டு நான் கூட ஸ்கூலில் போய் இன்றைக்கி நான் விட்டுட்டு வந்துடுறேன் நடந்தே போய் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப 4 மணிக்கு என்னமோ தண்ணி காய வச்சு இவருக்கு கொடுத்துட்டு, நீங்கள் இன்றைக்கி போயிட்டு என்ன ஆனாலும் சரி யாரை கூட்டிகிட்டு போவீங்களோ போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரீங்க அப்படின்னாங்களாம். உங்கள் மனைவி நல்லவங்க போல்.